அனைவருக்கும் இனிய வணக்கம். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. ஆம், இன்று மார்ச் 8ஆம் திகதி உலக மகளிர் தினம். அதனையொட்டி மகளிரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் வழங்குபவர் லண்டனில் இருந்து ரவிசக்தி ரவிச்சந்திரன். மனித குலத்தின் வரலாறு பெண்களிடம் இருந்தே தொடங்கியது என்பதுதான் முற்றிலும் உண்மை. ஆதி மனித இனத்தின் தலைமையாக பெண்தான் இருந்து வழி நடத்தினாள். தனக்குரிய ஆணை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் உரிமையும் அவளிடம் இருந்தது. காலங்கள் மாற மாற விழித்துக் கொண்ட ஆண்கள் அவளது தலைமை பொறுப்பை தட்டி பறித்தார்கள். ஆளுமைத்திறன் என்பது ஒரு சிக்கலான பிரச்சனையில் மனம் தடுமாறாது அதை தீர்க்க முயற்சிப்பதும், கைமீறி போய்விட்ட விடயங்களை தடுமாறாமல் கையாளுவதும் ஆண்களை விட பெண்கள்தான் அதிகம் திறமை வாய்ந்தவர்கள். இந்த ஆளுமைத்திறன் ஆண்களுக்கு பெரும் சவாலாக இருந்ததில் மெதுவாக பெண்களின் தலைமை பொறுப்பை கையகப்படுத்திக் கொண்டு அவர்களுக்கு நிர்வகிக்கும் திறன் இல்லை, ஆட்சி செய்யும் திறன் இல்லை என்றெல்லாம் தொடர்ந்து அவர்களின் மூளை வழியாக மரபணுக்களில் புகுத்திவிட்டார்கள். பெண்களும் இதை நம்ப தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் பெரும் சோகம். பெண்களுக்கு போராடாமல் விடிந்ததில்லை. தங்களுக்கு மறுக்கப்படும் உரிமைகளுக்காகவும் பொது நலனுக்காகவும் காலந்தோறும் பெண்கள் போராடியபடியே உள்ளார்கள். தடை கடந்து தடம் பதிக்கின்றார்கள். பெண்கள் எல்லா துறைகளிலும் இப்போது வெற்றி கொடி நாட்டி வருகின்றார்கள். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பில்லை காண் என்னும் மகாகவி பாரதியின் வரிகளுக்கேற்ப அவர்கள் சாதனை நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். பொறுமை, தியாகம், துணிச்சல், விடாமுயற்சி, விட்டு கொடுத்தல், உறவுகளை பேணுதல் என நற்பண்புகள் நிறைந்த தாய்க்குலத்தின் பெருமையை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் திகதி உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஐக்கிய நாடுகள் சபை 1975ஆம் ஆண்டில் சர்வதேச மகளிர் தினத்தை முறையாக அங்கீகரித்தது. அதன் உலகளாவிய முக்கியத்துவத்தை மேலும் உறுதிப்படுத்தியது. சர்வதேச மகளிர் தினம் பல்வேறு பின்னணியைச் சேர்ந்த பெண்களிடையே உலகளாவிய ஒற்றுமையை உறுதி செய்கிறது. அவர்களின் வாழ்க்கையை பாதிக்கும் கொள்கைகள் மற்றும் சமூக விதிமுறைகள் குறித்த விவாதங்களை ஊக்குவிக்கின்றது.
தாய், மனைவி, மகள், சகோதரி, தோழி என உறவின் அனைத்து நிலைகளிலும் நீக்கமற நிறைந்திருப்பவர்கள் பெண்கள். இந்த பாத்திரங்களில் எதையும் நிராகரித்து எந்த ஆணாலும் வாழ்ந்துவிட முடியாது. உலகம் அனைத்தையும் கட்டி காப்பாற்றி அமுதூட்டி வரும் நூல்கள், கலைகள், கலை மன்றங்கள் யாவும் பெண்களே என்கின்றார் ஷேக்ஸ்பியர். அந்த அளவிற்கு உலகில் சிறப்புக்குரியவர்கள் பெண்கள்தான். அதனால்தான் நதிகள் தொடங்கி மலைகள் வரை பெண்களின் பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளன. சங்ககாலம் தொடங்கி இன்று வரை வரலாற்றில் நீக்கமற நிறைந்தாள் பெண். ஔவையார் முதல் சுனிதா வில்லியம்ஸ் வரை வீட்டிலும் நாட்டிலும் மண்ணிலும் விண்ணிலும் பெரும் பங்காற்றிக் கொண்டே தியாகத்தின் திருவுருவாய் ஒளிர்கின்றாள் பெண். தன்னம்பிக்கை என்னும் தாய்ப்பால் ஊட்டி தரணியை வெல்லும் திறனும் பெற்றாள் பெண். கல்வி, கலை, இலக்கியம், அறிவியல் அனைத்திலும் முத்திரையை பதித்தாள் பெண். சமுதாய மாற்றத்தின் சுடர் விளக்காய் மகிழ்ச்சி பொங்க சாதித்தாள் பெண். மகளிர் தினத்தில் மட்டும் பெண்களை வணங்காமல் தினம்தோறும் ஏற்றி போற்றுவோம் பெண்களின் பெருமையை என்று கூறி அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.